Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். அக்கார்டிங் டு வலைபேச்சு, நம்ம Thuglife வந்து ஒரு டீசர் ரிலீஸ் ஆனிச்சுல, அதை பார்க்குறப்ப எல்லாரும் வந்து அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் படமா இருக்கும், ஒரு பீரியட் ஃபிலிமா இருக்கும், ஆயிரத்தி எண்ணூறுகள்ல நடந்த கதை அப்படிங்கிற மாதிரிலாம் பல்வேறு விதமா சொன்னாங்க. தக்ஸை பத்தி அந்த கதை வருது, ஜப்பானீஸ் எகூசாவை பத்தி வருதுங்கிற மாதிரி நிறைய பல்வேறு விஷயங்களை வந்து சொன்னாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வலைபேச்சு வந்து இது எப்படி விக்ரம் படம் வந்து ஒரு முதல்ல ஒரு டீசர் ரிலீஸ் பண்ணாங்க, அதுக்கும் அந்த படத்துல வர்றதுக்கும் சம்மந்தமே இருக்காது. அது வந்து அந்த படத்தை பத்தி அனௌன்ஸ்மெண்ட் அதுக்காக பண்ணாங்க. இதுவும் அந்த மாதிரி தான் ஒரு கவன ஈர்ப்பு தான். கோடிக்கணக்கான பேர் அந்த டீசரை பார்த்திருக்காங்க. தக் லைஃபோட கமல் Maniratnam நாயகனுக்கு அப்புறம் திருப்பி வர்றாங்கிறப்ப அது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அந்த டீசரு. ஸோ அதுக்கும் இந்த படத்தோட கதைக்கும் சம்பந்தம் இல்லை. இது வந்து ஒரு சமகாலத்துல நடக்கிற கதை, அது பீரியட் பிலிம்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது வந்து ஒரு கவன ஈர்ப்பு தான், ஒரு அனௌன்ஸ்மெண்ட், நாங்க ஒண்ணு பண்றோம் பண்ண போறோங்கிறதுக்கு ஒரு அறிவிப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது படம் வர்றப்பதான் நமக்கு தெரியும். பட் பெரும்பாலும் அவங்க சொல்ற விஷயங்கள் எயிட்டி பர்சன்டேஜ் கரெக்டா இருக்கும், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தவறா இருக்கும். விக்ரமோட கதைன்னு ஒரு கதை சொன்னாங்க, அது முழுக்க முழுக்க தவறான தகவலா இருந்தது. பட் அவங்க என்னன்னா ஒரு செவன்டி எயிட்டி பர்சன்டேஜ் அவங்க சொல்றது கரெக்டா தான் இருக்கும். பார்ப்போம், படம் வர்றப்பதான் அது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட் பீரியட் பிலிமா இல்ல சமகாலத்துல நடக்கிற படமா அப்படின்னு தெரியும். அதுவரை அவங்க ரகசியமா சீக்கிரட்டா வச்சிருக்காங்க, படத்தை பத்தி எதுவுமே வெளியில தெரியாம அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுவும் படத்துக்கு நல்லது தானே. ஆக்டர் சிங்கர் Andrea இவங்களை பொறுத்தவரைய இவங்க வந்து உலகநாயகன் Kamalhaasan ஓட சில படங்கள்ல சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பாடலும் பாடியிருக்காங்க. ஹூஸ் the hero song அவங்க தான் பாடினாங்க. ஸோ கமல் கேம்பஸ், அந்த கேம்பஸ்ல வந்து இவங்க ரொம்ப க்ளோஸான ஆளு. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கமல் சாரை பத்தி கேட்கிறப்ப மற்ற ஹீரோஸோட கமல் சாரை கம்பேரே பண்ணாதீங்க, அவர் மற்ற ஹீரோஸ் எல்லாம் எப்பவோ தாண்டி போயிட்டாரு, எங்கேயோ போயிட்டாரு. பட் எனக்கு வந்து கமல் சார்ட்ட இருந்து பல விஷயங்களை நம்ம கத்துக்கலாம். அவருடைய டேலண்ட்டை விட, அவர் எவ்வளவு பெரிய டேலண்டான ஆளுன்னு நமக்கு தெரியும், பட் அவரோட டேலண்ட்டை விட நான் முக்கியமா அவர்கிட்ட இருந்து கத்துக்கிறது என்னன்னா அவரோட ஒர்க் எத்திக்ஸ், அவரோட டிசிப்ளின், அவரோட ஃபோக்கஸ், இதைத்தான் நான் கத்துக்கிறேன். அதாவது எப்படின்னா, நிறைய பேர் வந்து பயங்கர டேலண்டடா இருப்பாங்க, டிசிப்ளினும் ஃபோக்கஸும் இல்லாம அதாவது வேற பக்கம் போயிடுவாங்க, பாதம் மாறி போய். இப்ப கார்த்திக்லாம் நல்ல டேலண்டான ஆக்டர், பட் டிசிப்ளின் இல்லாமல் அவர் இன்னும் உயரத்துக்கு வந்திருக்கலாம். முத்துராமன் பையன் அந்த கார்த்திகை சொல்றேன், நவரச நாயகன் கார்த்திக், அவரெல்லாம் டிசிப்ளின் இல்லாம தான் போனார். அதே மாதிரி கிரிக்கெட்லையும் நம்ம பயங்கர டேலண்டா இருப்பாங்க, அவங்க பெரிய ஆளா வருவாங்கன்னு நம்ம எதிர்பார்ப்போம். பார்த்தா அது டிசிப்ளின் இல்லாமல் லக்ஷ்மண் சிவராமகிருஷ்ணன், எல் சிவா அவர்லாம் எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபோர் காலகட்டத்தில் பயங்கர பாப்புலராக இருந்தார். But eighty five mini world கப்லலாம் பயங்கரமாக போட்டார். நம்ம இந்தியா ஜெயிச்ச மினி வேர்ல்டு கப்பு ஆஸ்திரேலியாவில் நடந்தது. பட் அதுக்கப்புறம் அவர் வந்து சில கெட்ட பழக்கங்கள்னால தடமாறி போயிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. வினோத் காம்ப்ளி அவரும் அப்படிதான். வினோத் காம்ப்ளி வந்து டெண்டுல்கருக்கு முன்னாடியே டபுள் செஞ்சுரி அடிச்சு பாப்புலரா இருந்தாரு. அவரும் டிசிப்ளின் இல்லாமல் தன்னுடைய ஃபோக்கஸை விட்டு போயிட்டாரு. ஸோ திறமை எந்த அளவு முக்கியமோ அதே அளவுக்கு டிசிப்ளின், ஃபோக்கஸ் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒர்க் எத்திக்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். Fightclub அந்த படத்துடைய வில்லன் அவினாஷ் அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது ஒரு பயங்கரமான ஆக்டர், ஒட்டுமொத்த பிரேமையும் அவர் நின்னார்னா அவரே வாங்கி மொத்தமா அவரே அந்த சாப்பிட்டுருவாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆளோட வில்லனா படு பயங்கரமா நிக்கணும் அப்படின்னா யாரோட பண்ண ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் யோசிச்சாரு. யோசிச்சுட்டு கமல் சாரோட நிக்கணும் அப்படின்னாரு. நீங்க சொல்றப்பவே பதறு, பட் ஆனா கமல் சாருக்கு முன்னாடி வில்லனா நிக்கணும்னாரு. ஆஹ் அதுக்கு அவர் நம்ம கேள்வி கேட்டவர் என்ன சொன்னாருன்னா, நீங்க இந்த காலத்து ஆளுங்கிறதுனால நீங்க அஜித் விஜய்னு சொல்லுவீங்க, ஆனா நீங்க உங்களோட ஃபேவரட் கமல் சாரையே சொல்லிட்டீங்க அப்படின்னாரு. ஆமா, கமல் சார் முன்னாடி அப்படி நின்று அப்படி பண்றதுங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா அவர் ஒட்டுமொத்த சீனையும் அவர் சாப்பிட்டு போயிடுவாரு. அவருக்கு முன்னாடி நின்று பர்ஃபார்ம் பண்றதெல்லாம் பெரிய விஷயம். எனக்கு ஃபேவரட் கமல் சார் தான் அப்படின்னு சொல்லி, அது யாரா இருந்தாலும், இந்த காலத்து ஆளா இருந்தாலும் அந்த காலத்து ஆளா இருந்தாலும் அவங்க சொல்ற ஒரே ஆளு உலக நாயகன் Kamalhaasan தான் அவங்க ஃபேவரட் அப்படின்னு சொல்றாங்க. அவர் தான் நிறைய பேருக்கு கத்துக் கொடுக்குற குருநாதரா இருக்காரு. Salaar படத்தை பத்தின ரிவ்யூஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு. டீசென்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப், அதை விட சுமாரான second half. Maybe Telugu audience Prabhas ஃபேனுக்கு பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ரிவ்யூ தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ தொடர்ச்சியா Prabhas படங்கள் பாகுபலிக்கு அப்புறம் எதுவுமே பாக்ஸ் ஆஃபீஸ்ல பெரிய சக்சஸ் ஆகல. அவரும் பெரிய பெரிய பட்ஜெட் ஐநூறு கோடி அறுநூறு கோடின்னு நடிக்கிறாரு, அப்படிதான் போயிட்டு இருக்கு. கல்கியாவது அவருக்கு வந்து ஒரு திருப்பு முனையா அமையணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய விருப்பம். கல்கி ரெண்டு பார்ட்டா வருது அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து செகண்ட் பார்ட்ல தான் கமல் சார் வந்து அதிக நாட்கள் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ Salaar வந்து சுமார் தான ரிவ்யூ வந்தா, நான் Dunki பார்த்தேன் நேத்திக்கு. நான் Salaar பார்க்கல, Dunki பார்த்தேன். Dunki யை பொறுத்தவரையே அவங்க எடுத்துக்கிட்ட சப்ஜெக்ட் நல்ல சப்ஜெக்ட், இல்லீகல் இமிகிரேஷன், அதாவது பார்டர் தாண்டி போறதுக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்கு, நம்மளா ஒரு எல்லையை வச்சுட்டோம், இது இந்த நாடு அப்படின்னு அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரு சோசியலி ரெலவெண்டா பேசக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். ஆனால் என்னன்னா எமோஷனல் கனெக்டே இல்லை, எமோஷனல் கனெக்ட் இல்லை. நிறைய இடங்கள்ல லாஜிக் பிரச்சனை, ஸ்கிரீன் பிளே வந்து ஆல் ஓவர் the place அப்படியே போகுது. பட் ஆனாலும் சில ஹைலைட்டான காட்சிகள், முக்கியமான வசனங்கள், சில நல்ல காமெடி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் படத்தை காப்பாத்துது. அதாவது இது வந்து ராஜ்குமார் ஹிரானியோடைய சுமாரான படம் படம் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி அவர் சுமாரான படமே இல்லை, எல்லாமே மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் குவாலிட்டியான படமா தான் கொடுத்தாரு. இது வசூலே கூட வந்தா கூட இது ஒரு சுமாரான படம் ஆயிடுச்சு. நமக்கு ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்கணும் கதையில, அப்படி அது இல்லவே இல்லை. அதே மாதிரி மேக்கப்பும் ரொம்ப சுமாரா இருக்கு. ஸ்கூல் டிராமால போடக்கூடிய அளவுக்கு ரொம்ப கேவலமா இவ்வளவு பெரிய படத்துக்கு போட்டிருக்காங்க. ஸோ ஒரு சுமாரான படமா தான் எனக்கு தெரிஞ்சுது.